கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளை, இந்த நாள் டிவைன் வேர்டோடாய் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒருத்தருக்கு 100 ஆடுகள் இருந்ததா, அதுல ஒரு ஆடு காணாமற் போனது, தொலைந்து போனதா. அந்த மேய்ப்பன் என்ன பண்ணாரா, அந்த 99 ஆடுகளை விட்டு விட்டு அந்த காணாமற் போன ஒரு ஆடை தேடி கண்டுபிடிச்சு, அதை கண்டுபிடித்தவுடன் தன் தோளின் மேல சந்தோஷத்தோட போட்டு கொண்டு வந்து மற்றவர்களுடன் கூட சந்தோஷப்பட தொடங்கினான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. மேய்ப்பனுக்குரிய சில குணங்களை நான் உங்க முன்பதாக இந்த நாள்ல வைக்க விரும்புகிறேன். முதலாவது, அந்த மேய்ப்பனுக்கு அன்பு இருக்கணுங்க. அந்த அன்பு இருந்தா மட்டும்தான் அந்த ஆடுகளை மேய்க்க முடியும். ஆடுகள் காணாமற் போனா கூட அதை தேடி கண்டுபிடிக்கணும்ன்ற எண்ணம் இருக்கும். இரண்டாவது காரியம், அந்த மேய்ப்பன் சரியான பாதையில அந்த ஆடுகளை வழிநடத்தி செல்வான். எங்க போனா சாப்பாடு இருக்கும், எங்க போனா தண்ணி கிடைக்கும்னு சொல்லி மேய்ச்சலுக்காக சரியான பாதையில ஆடுகளை நடத்துவான். மூன்றாவது காரியம், அந்த ஆடுகளுக்கு எல்லாவற்றுக்கும் காவலாளனாய் இருப்பான். எதுவும் பிரச்சனை தணுகாதபடி அவனே காவலாய் இருந்து அந்த பத்திரமாய் கூட்டி போய் கொண்டு வருவான். நான்காவது காரியம், அப்படியே ஒரு பிரச்சனை வந்தாலும், ஒரு மிருகமோ இல்லை ஏதோ ஒரு தாக்கம் அந்த ஆடுகளுக்கு வந்தால் தன் ஜீவனையும் கொடுக்க துணிவான். இப்படிப்பட்ட குணங்களோட இருந்தது பழைய ஏற்பாட்டுல பாத்தீங்கன்னா தாவீதுங்க. அந்த தாவீது ஒரு மெய்ப்பனா இருந்த போதிலும் அவர் சொல்றாரு கர்த்தரை பார்த்து, கர்த்தர் என் மெய்ப்பரா இருக்கிறார் என்று சொல்லி சொல்றாங்க. தாவீதுக்கு நல்லா தெரியும், நான் ஒரு மெய்ப்பனா இருந்தேன், என்னைய ராஜாவாய் மாற்றினாரு, நிச்சயமா இந்த கர்த்தர் பின்னாளில ராஜாவாய் வருவார் என்று சொல்லி அவனுக்கு தெரிந்தனாலே என்னவோ கர்த்தர் என் மெய்ப்பரா இருக்கிறார் சொன்னா, அவன் நினைத்த மாதிரியே பின்னால இயேசு ராஜாவாய் இந்த உலகத்துல பிறந்தாரு. இயேசு ராஜாவாய் பிறந்து புதிய ஏற்பாட்டுல யோவான் 10:11 அதிகாரத்துல வசனம் சொல்லுகிறது, நானே நல்ல மேய்ப்பன் என்று சொல்லுகிறார். நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனையும் கொடுக்கிறான்னு சொல்லுகிறார். இந்த மேய்ப்பர், இந்த இயேசு எப்படிப்பட்டவராய் இருக்கிறார்னு சொல்லி பார்ப்போம். முதலாவது, அவர் அன்பு செலுத்துகிறவராயிருக்கிறார். நம்ம மேல அன்பு செலுத்துகிறவராயிருக்கிறார். நம்மளை சரியான பாதையில, அவர் ஜீவ பாதையில நம்மளை அழைத்து கொண்டு போகிறார். மூன்றாவது காரியம், நமக்கு எந்த ஆபத்து நேராமல் அவர்தான் நமக்கு கேடகம், பலன், கோட்டையாய் இருக்கிறார், காவலாய் இருக்கிறார். நான்காவது காரியம், நமக்காக ஜீவனையும் கொடுக்க துணிந்தவர் அல்ல, இவர் ஜீவனையும் கொடுத்தவராயிருக்கிறார். ஜீவனை கொடுத்து திரும்ப உயிரோடு எழுந்தவராயிருக்கிறார். சரி, ஆட்டுக்குட்டிகளாகிய நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, மேய்ப்பனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியணும். மேய்ப்பனுடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து அவர் பிறகா போனோம் அப்படின்னு சொன்னா கர்த்தர் நிச்சயமாய் நம்மளை நேர்வழியாய் நடத்துவார். கர்த்தர் பெரிய ஜெயத்தை நமக்கு கட்டளையிடுவார். நானே நல்ல மேய்ப்பன், இயேசுவே உங்களுக்கு நல்ல மேய்ப்பனா இருக்கிறார். கவலைப்படாதீங்க, சந்தோஷமா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.